விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனிய வணக்கம். நான் உங்க ஜோதிடர் அருண்குமார் பேசுறேன். இதுவரைக்கும் விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடமான சம சப்தமஸ்தானத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் இப்பொழுது வரக்கூடிய அக்டோபர் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 2025 பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 116 நாட்கள் வக்ரகதியில சஞ்சரிக்க காத்திருக்கு. விருச்சிக ராசிக்கு ஏற்கனவே 4வது இடத்துல இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டம சனி, 5ல இருக்கக்கூடிய ராகு, 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது, இந்த 3 கிரகங்களுமே உண்மையை சொல்லணும்னா கொஞ்சம் சாதகமில்லாத சூழல்களைத்தான் கடந்த காலகட்டங்களில் ஏற்படுத்திட்டு இருந்துச்சு அப்படின்றது நீங்க மறுக்கவே முடியாது. 11ல கேது இருக்கும் பட்சத்துல லாபஸ்தானத்திலே கேது வந்து உட்கார்ந்ததுன்னா எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது ஒரு பாம்பு வாயில போட்ட பணம் மாதிரி தான் போயிருக்கும். ஒரு புண்ணியமான செலவு நான் செஞ்சுட்டேன்னு சொல்ல முடியாது. 10 லட்சம் இல்லைங்க, 100 கோடியே வந்தா கூட அந்த 100 கோடி எனக்காக பயன்படலை, அடுத்த ஒரு விஷயத்துக்காக தேவையில்லாத ஒரு விரைய செலவுக்காக தான் போச்சுன்னு சொல்லலாம். அப்படி இல்லை நான் ஒரு 100 ரூபா சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா கூட அதில் ஒரு 50 ரூபா தேவையில்லாத செலவாக தான் போய் சேர்ந்திருக்குமே தவிர ஒரு புண்ணியமான செலவை சேர்க்கக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தாது. 4ல சனி வந்ததுல இருந்து தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன அலைச்சல்கள், தொழில சின்ன சின்ன தடைகள், தொழில நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு சின்ன சின்ன மன உளைச்சல்கள் அல்லது ஒரு ஸ்ட்ரகிள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த விஷயம், வீடு கீடு மாறணும்னு நினைச்ச விஷயங்கள், வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல கூட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருந்துகிட்டே தான் இருக்கு. அதை நம்ம போய் சொல்லி மறுக்கலாம் முடியாது. அது மட்டும் இல்லாத 5வது இடத்துல இருக்கக்கூடிய ராகு பஞ்சமஸ்தானத்துல இருக்கும் பட்சத்துல புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும். பிள்ளைகளை நினைச்சு வருத்தம், அல்லது பிள்ளைகளால கஷ்டம், அல்லது பிள்ளைகளுக்கு உடல்நலத்துல பாதிப்பு, அல்லது பூர்வீகத்துல ஏதாவது ஒரு சில சிக்கல்கள், அல்லது பூர்வீகத்துக்குள்ளே போய் பல பேர்த்துக்கு சேர முடியாத சில சூழல்களையும் கடவுள் கொடுத்துக்கிட்டே இருந்தார். ரொம்ப முக்கியமா தெய்வ வழிபாடையை தடை பண்ணி கூட பல பேருக்கு வச்சிருந்ததை நம்மளால் மறுக்க முடியலைங்க. இதுல 3 கிரகங்கள் உங்களுக்கு பாதகமா இருந்தாலும் குரு உங்களை வந்து அப்படி தாங்கி பிடிக்கிற மாதிரி மே மாசம் 1ஆம் தேதி 7வது இடத்துக்கு வந்து உட்கார்ந்திருந்தார். அந்த 7ல இருந்த குரு தான் இப்ப திரும்ப ரிவர்ஸுக்கு வராரு வக்ரத்துல. இயல்பாவே நவகிரகங்கள் வக்ரத்துக்கு வரும்பொழுது தன்னுடைய இயல்பான குணத்தை விட அது எதிர்மறையான பலன்களை செய்யும்னு சொல்லுவாங்க. ஸோ நவகிரகத்துல சுபகிரகம் குரு பகவான், அது கொஞ்சம் ரிவர்ஸ்ல வரும்போது கொஞ்சம் எதிர்மறையான பலன்களை செய்யும் அப்படின்றத நம்மளால மறுக்க முடியாது. பட் அந்த கிரகம் ரிவர்ஸ்ல வரும்பொழுதுதான் அது எதிர்மறையாக மாறுமே தவிர அது பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமும் விருச்சிக ராசிக்கு ஒரு மிக பலம் பொருந்திய இடத்தை தான் பார்க்கிறாரு. ஸோ அதனால கவலையப்பட வேணாம். குறிப்பா பார்க்கும் பொழுது பார்த்தா இந்த காலகட்டத்துல குரு வக்ரமாகக்கூடிய நேரத்துல அர்த்தாஷ்டம சனியும் வக்ரத்துல இருக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அப்ப அந்த பலன்கள் அத்தனையுமே விருச்சிக ராசிக்கு ஒரு மிகப்பெரிய பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். இந்த 2 கிரகங்களுமே வக்ரத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான பீரியடாக இந்த ஒரு 4 மாத காலம் கண்டிப்பாக அமைந்தே தீரும். குறிப்பா தடப்பட்ட காரியங்கள் எதுவா இருந்தாலும் சரிதான், கடந்த காலகட்டங்களில் நான் முயற்சி பண்ணி முடிக்கவே முடியல அப்படின்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாமும் இந்த 3 மாதம் 26 நாளுக்குள்ள உங்களுக்கு முடியும். வேலையை இழந்தவங்களுக்கு வேலை கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையிலிருந்து பிரிஞ்சு வாழ்ந்தவங்களுக்கு திரும்ப குடும்ப வாழ்க்கையில சேர்றதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும். பணமே கையில தங்கலை, பணமே 10 ரூபாய் இல்லை, யாருகிட்ட கடை வாங்கி அடுத்த வேலையை நான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு எல்லாம் கடவுள் புண்ணியத்துல எதிர்பார்க்காத தன வரவு கிடைக்கும், பொருள் உதவி கிடைக்கும், பண உதவி கிடைக்கும். நீங்களே ஒரு இடத்துல எதிர்பார்த்திராத இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல சோர்ஸ் கடவுள் கொடுப்பார். அது மட்டும் இல்லாம இப்ப 3வது இடத்தை நோக்கி சனி வக்ரத்துல வர்றதுனால இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல ஸ்டெபிலிட்டியாக ஒரு நல்ல முடிவு திறமையோட திராணியோட எடுக்கக்கூடிய அமைப்புகளை கடவுள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். நீண்ட நாளாக ஆசிலேஷனில் பல விஷயங்களை வச்சுருக்கீங்க. அது வேலை சார்ந்தோ, உங்களுடைய பர்சனல் லைஃப் சார்ந்தோ, அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாவோ, அல்லது அடுத்த கட்டத்துக்கு ஒரு முயற்சி பண்ணணும் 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 பண்ணணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷமாக போட்டு மனசில் குழப்பிக்கிட்டு இருக்கீங்களே தவிர அதை செய்யலை. ஆனால் இந்த ஒரு 4 மாதத்தில் அதுக்கு கடவுள் செயல் வடிவத்தை கொடுப்பார். கடந்த ஒரு 3 வருட காலகட்டங்களில் நீங்கள் எதெல்லாம் திட்டமிட்டு செய்ய முடியாமல் போச்சோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வரக்கூடிய ஒரு 4 மாத காலத்தில் அட்லீஸ்ட் ஒரு விதையாவது உங்களை போட வைப்பார். புதிய நண்பர்களை உருவாக்குவார். புதுவிதமான அறிமுகத்தால் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல விதமான மாற்றங்களை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். அண்ணன் தம்பிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு அல்லது அண்ணன் தங்கைக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கல்கள் அது எல்லாமே சரியாகும். அவங்கள நினைச்சதா வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்களா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான சூழல்களை கடவுள் பெற்றுத் தருவார். 4வது இடத்துல இருந்த சனி இப்போ வக்ரத்துக்கு வர்றதுனால சனினாலே கெட்ட கிரகம் நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த கிரகம் வக்ரத்தில் வரும் பட்சத்தில் அது கண்டிப்பாக நல்ல பலனை தரும். அப்போ இந்த பீரியட்ல வந்து நீங்கள் மண் வாங்கலாம், மனம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வண்டி வாகனம் சேர்க்கை பண்ணலாம், சுய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்புகளை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது நீங்கள் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக செய்யுங்க. பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்கோம், அந்த பிஸ்னஸில் கொஞ்சம் டல்லாக இருக்குது, அந்த பிஸ்னஸில் பெருசாக லாபம் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்குலாம் புது ஆர்டர்ஸ்லாம் நிறைய வரும். நீங்கள் புதுசாக இனிஷியேட்டிவ் எடுத்து நிறைய கான்டாக்ட் உங்களுக்கு கடவுள் கொடுப்பாரு, பயங்கரமாக பண்ணலாம். அதுவும் எஸ்பெஷலி இந்த டெக்னாலஜி ரிலேட்டடாக பண்ணுறவங்க, நம்ம YouTube ரிலேட்டடாக செய்கிறவங்க, அல்லது டிஜிட்டலி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த காலம் வந்து ஒரு பொற்காலமாக இருக்கும். அந்த சனி வகரத்தில் இருக்கக்கூடிய பீரியட். அம்மாவுக்கு ஏதாவது மருத்துவ செலவு இருக்குது, அல்லது உடல் ரீதியாக அவங்க ஏதாவது சில பாதிப்புகளை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, அல்லது என்ன நினச்சிதான் எங்கள் அம்மாவுக்கு பெரிய வசனமாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஆண்டவன் புண்ணியத்தில் ஒரு நல்ல பால வார்த்தை கொடுக்குற மாதிரியான ஒரு நல்ல செய்தியெல்லாம் கடவுள் கொடுப்பார். 5ல் ராகு இருக்கிறதுனால மட்டும் கொஞ்சம் பிள்ளைகள் மீது கவனம் இருக்கணுங்க. 5ல் 1000 ஆறுதல் நான் சொன்னால் கூட 5ல் இருந்துச்சுன்னா புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பட் என்ன ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்னா, 5 குடைவனாக இருக்கக்கூடியது குரு. அந்த குருவோட வீட்டில் தான் ராகு இருக்குது. ராகுக்கு அதுக்கு சொந்த வீடு கிடையாது. அப்போ குருவோட பலன் ராகுக்கு கிடைக்கும் பட்சத்தில் அந்த குரு வலுவிழந்து வக்கரத்தில் இருக்கும்போது ராகுவோட வலுவும் கொஞ்சம் குறையும். ஸோ அதன் அடிப்படையில் ஒரு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, அல்லது திடீர்னு ரொம்ப நாளாக வரவே வராது அப்படின்னு நினச்ச விஷயங்கள்லாம் வரும். அது லவ்வில் தொடங்கி, பணத்தில் தொடங்கி, வேலையில் தொடங்கி, பிஸ்னஸில் தொடங்கி, எதுவாக இருந்தாலும் சரிதான், தடப்பட்ட காரியம் தடை இல்லாத கடவுள் புண்ணியத்தில் இந்த வக்கர குருவால் இந்த 5வது இடம் நமக்கு ஒரு சாதகமான இடத்தை பெற்றுத்தரும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு தனஸ்தானத்துக்குரியவரும் குரு தான், அவர் வக்கரத்தில் வராரு. அப்போ அந்த அடிப்படையில் தடை இருந்துச்சுங்க, பண வரவு இல்லாமல் இருந்துச்சு, படிக்கிற மாணவர்களுக்கு ஸ்ட்ரகிள் இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் சரியாயிடும். குடும்ப வாழ்க்கையிலே போகல, அல்லது குடும்பத்தை விட்டுட்டு சன்னியாசியாக நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், அல்லது குடும்ப வாழ்க்கையில் போகிறதுக்கே பயப்படுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் குடும்ப வாழ்க்கையோடு ஒன்று வாழக்கூடிய சூழல்களை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். ரெண்டாவது, நான் முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேன், 7ல குரு வக்கரத்தில் வர்றதுனால லவ், ரிலேஷன்ஷிப்பு, அஃபேர் இது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம்.
புது நட்பு வரும், புதிய காதல் வரும், புதிய தொடர்பு வரும், புதிய பழக்க வழக்கங்கள் இந்த பீரியடில் வந்தே தீரும். இதிலெல்லாம் தயவு செஞ்சு ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா இது எல்லாமும் ஒரு மிகப்பெரிய ஆறாத வடுவாக உங்கள் வாழ்க்கையில் மாறிடும். அதில் மட்டும் கொஞ்சம் யாருக்கிட்ட பேசினாலும் பழகினாலும் நிதானமாக, பொறுமையாக, எச்சரிக்கையாக பேசுங்க, பழகுங்க. காதலர்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப உங்கள் பொறுமையெல்லாம் சோதிக்க இந்த பீரியடில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். கல்யாண வாழ்க்கையில் இருந்தீங்கன்னா கூட கணவன் மனைவிக்குள்ளே கண்டிப்பாக கருத்து வேறுபாடு வரும். ரொம்ப அன்பாக இருக்கும், அந்யோன்யமாக இருக்கும், பாசமாக இருக்கும்னு சொன்னால் கூட சத்தியமாக ஏதாவது சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த குரு வக்கரத்தில் இருக்கிறதுனால வரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பாவகிரகங்கள் எதுவும் பதியில்லை. அதனால் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். 9வது இடத்துல இருந்த அந்த சனி பார்வை விலகினதுனால கடவுள் புண்ணியத்தில் அப்பா வழி சொத்துக்கள் வரும். அப்பா வழி பூர்வீக வீடு ஏதாவது ரெனோவேட் பண்ணணும்னா பண்ணுவீங்க. அந்த இடத்துல வீடு வாங்கணும்னா வாங்குவீங்க. வீட்டை விற்கணும்னாலும் விற்பீங்க. அல்லது அப்பாவோட இருக்க முடியல, அல்லது பூர்வீகத்தில் என்னால் போக முடியல, பூர்வீகத்தோட்டு நான் எட்ட வந்துட்டுன்றவங்களாம் பூர்வீகத்துக்கு திரும்ப போகிறதுக்கான வாய்ப்புகளை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். விருட்சிகத்துக்குடைய 10 குடையவனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய அமைப்பில் சனி பார்வை நேரடியாக ஆட்சியாக பார்க்கறதுனால கண்டிப்பாக பட்டம், பதவி, பேர், புகழ்லாம் கிடைக்கும். அரசியலில் இருக்க ஒரு பொறுப்பை எதிர்பார்க்குறேன்னா கடவுள் புண்ணியத்தில் உங்களை தேடி வரும். ஒரு பட்டம் கிடைக்கும், ஒரு பதவி கிடைக்கும், ஒரு பேர் கிடைக்கும், ஒரு புகழ் கிடைக்கும். இந்த பீரியடில் ஏற்கனவே கை கெட்டினது வாய் கெட்டாமல் போச்சுங்க, அதை கொடுத்துறேன் கொடுத்துறேன்னு சொன்னாங்க, திடீர்னு தள்ளி போச்சு அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் உங்களை தேடி வந்து உங்களை அந்த பொறுப்புகள் எல்லாமும் அலங்கரிக்கும். அதே மாதிரி இந்த பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா இந்த 11ல கேது இருக்கிறதுனால பணம் செலவு பண்ணுறது, முதலீடு பண்ணுறது அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படியே வரவுக்கேற்ற லாபத்தை வச்சுக்கிட்டு அழகாக அதிலிருந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டும். 10 ரூபா வந்துச்சுன்னாலும் ஒரு 4 ரூபா வீட்டில் வச்சுட்டு அடுத்த ஒரு 2 ரூபா செலவு பண்ணுறதுக்கு வச்சுக்கிட்டு அதுக்கு அடுத்த கட்ட வேலைகளை பிரித்து பார்க்கணும். அப்படி இல்லாமல் நம்ம வர்றதை மொத்தமாக இன்வெஸ்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு பெரிய நஷ்டத்தை கொண்டு போய் உங்களை விட்டுடும். அதே மாதிரி இந்த வரக்கூடிய ஒரு 12 மாதம் அடுத்து, அதாவது இன்னும் சரியாக சொல்லணும்னு சொன்னால் ஜூன் மாதம் அந்த 2025 வரைக்குமே கொஞ்சம் கவனமாக இருங்க. பணம் சார்ந்ததெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. யாருக்கிட்டையும் கையெழுத்து போடாதீங்க, யாருக்கும் பணம் வாங்கி கொடுக்காதீங்க. கொடுத்தா பணம் திருப்பி வராது, கேட்ட இடத்துலையும் பணம் கிடைக்காது. இதெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது விருச்சிக ராசிக்கு. அதில் கொஞ்சம் நீங்கள் ஜாகிரதையாக பார்த்துக்கணும். அதே மாதிரி தெய்வ வழிபாடு நல்லா இருக்கும், தூரதேச பிரயாணம் நல்லா இருக்கும், கடல் கடந்து வாணிபம் நல்லா இருக்கும், வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு போகலாம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் ஒரு சாதக பலன்களை பெற்றுத்தரும். ஒட்டுமொத்தத்தை பொறுத்த வரைக்கும் விருட்சிகத்துக்கு வகர குரு சாதகமாக இல்லை அப்படின்றது உண்மை. ஆனால் வகர சனி இந்த டைம்ல இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய தெளிவை நோக்கக்கூடியதாக இருந்தே தீரும். கவலையப்படாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய ஜாதக ரீதியாக வகர குருவும் உங்களுக்கு குடும்ப ஸ்தானத்துக்கும் பஞ்சமாதிபதியும் குரு இருக்கிறதுனால அந்த விஷயங்கள்ல தடைகள் எதுவாக இருந்தாலும் அது எல்லாத்தையும் சரி பண்ணும். ஒட்டுமொத்த கன்க்ளூஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வக்கரம் அப்படின்னு ஒரு கிரகம் வந்துச்சுன்னாலே நடக்கிற விஷயத்துக்கு ரிவர்ஸாக நடக்கும். அப்போ ஏற்கனவே நான் கஷ்டத்துல தாங்க இருக்கேன், பல பிரச்சனை இருக்குங்க, பல நெருக்கடி இருக்குங்க, பல போராட்டம் இருக்குங்க, பல தடை இருக்குங்க எனக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. சத்தியமாக நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. உங்களுக்கு நல்ல விஷயம் நடந்தே தீரும். அப்போ எதிர்பார்த்திராத மாற்றத்தையும் திருப்பத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வளர்ச்சியையும் தரக்கூடிய அடிப்படையில் இந்த வக்ர குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒரே விஷயத்துல கவனம், ஃபேமிலி லைஃப் அண்ட் பர்சனல் லைஃப்ல ஜாகிரதையா இருங்க. இது நான் என்னதான் ஆறுதல் சொன்னாலும் அந்த இடத்துல குரு வக்ரமாகறதுனால மட்டும் அதில் ஜாகிரதையாக இருந்துட்டா போதும். மற்ற விஷயங்கள் எல்லாம் கடவுள் உங்களை அழகாக கொண்டு வந்து சேர்த்துருவார். எந்த வழிபாடை செஞ்சால் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பெரிய தெளிவு கிடைக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சஷ்டி திதி அன்னைக்கு அல்லது விசாக நட்சத்திரத்தை அன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் போயிட்டு மனதார முருகனை மனமுருக பிரார்த்தனை செஞ்சு வழிபட்டுட்டு உங்கள் கையால் ஏதாவது ஒரு தானத்தை முருகன் கோயிலில் கொடுத்துட்டு வாங்க. அது ஒரு சாதா சுண்டலில் தொடங்கி என்ன வேணாலும் உங்களால் என்ன பண்ண முடியுமோ, ஒரு நபர்லேருந்து 10 பேர்த்துலேருந்து 50 பேர்த்து வரைக்கும் சாப்பாடு கூட போட்டு வரலாம். ஆண்டவ புண்ணியத்தில் அது செய்யுங்க. இந்த வக்ர குருவை அது உங்களுக்கு ஒரு பெரிய புண்ணிய பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி 5ல் ராகுவும் 11ல் கேதுவும் இருக்கிறதுனால முடிந்தால் நாகநாதர் கோவில் ஏதாவது இருந்துச்சுன்னா பக்கத்தில் அந்த கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. ஏதாவது ஒரு பால் அபிஷேகத்துக்கு நீங்கள் பால் வாங்கி கொடுத்துட்டு வாங்க சாமிக்கு. இந்த ராகு கேதுவால் இருக்கக்கூடிய தடைகள் மாறும், புத்தர தோஷம் விலகும். 11வது இடத்துல கேது வந்து லாபத்தை தரும். 5ல் ராகு இருக்கும் பொழுது குழந்தைங்களுக்கு பாதிப்பு வரும்னு சொன்னோம் இல்லையா, அந்த பாதிப்புகள் விலகும். 11ல் கேது பிடியில் லாபஸ்தானம் மாட்டிட்டு இருக்கிறதுனால பண வரவுகள் இருக்கும், வர வேண்டிய பணம் வந்து சேரும், லாபம் பார்க்கக்கூடிய சூழல்களை அந்த வழிபாடு கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் இந்த வக்ர குரு பெயர்ச்சி உங்க எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னு நானும் மனசார கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் மேலும் பல்வேறு விஷயங்களை நம்ம சேனலை பார்க்க காத்திருக்கோம். அண்ட் குறிப்பாக 2025 புத்தாண்டு பலன்கள் உங்க கூட நான் பேசுறதுக்கு காத்திருக்கேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் செட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோ நான் போடும்போது அது நம்ம நோட்டிஃபிகேஷன் பேனலுக்கே வந்து சேரும். மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.